ஏசாயா அதிகாரம் 51 வசனம் 14. சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான். இந்த நாளில் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை விடுதலை. சிறைப்பட்டிருக்கிற, நீண்ட நாளாக சிறையிருப்பில் இருக்கிற அநேக காரியங்களிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் தரப்போகிறார். இந்த குறிப்பிட்ட விஷயத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்குன்னா, அந்த விஷயத்த இப்போது ஏசப்பா இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது, இல்லை இப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனம் எனக்குள்ளே இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு சுபாவம் எனக்குள்ளே இருக்குது, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு குடிப்பழக்கமாக இருக்கலாம், இல்லை இந்த மொபைல் பார்க்குற அந்த அடிமைத்தனமாக இருக்கலாம். உங்களுக்கு என்னென்ன அடிமைத்தனம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்றீங்களோ, ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படி இல்லை, இதில் நான் அடிமைப்பட்டிருக்கிறேன் ஏசப்பா, எனக்கு ஒரு விடுதலை வேணும். சுயமாக நம்ம ரொம்ப ட்ரை பண்ணிட்டோம். ரொம்ப ட்ரை பண்ணி நம்மளே முயற்சி எடுத்து அப்படி பண்ணும்போது அது நீடித்த நாளாக ஒரு விடுதலையாக இருக்காது. ஒரு நாள், 2 நாள், இல்லை ஒரு மாதம். பட் ஆவியானவர் விடுதலையாக்கினால், குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை வசனம் சொல்லுதில்ல. அதே மாதிரி ஏசப்பாவோட உதவியோடு நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்போது அது மெய்யான ஒரு விடுதலையாக இருக்கும். அதுக்கப்புறம் அது மேலே நமக்கு ஒரு ஆசையோ, இல்லை அதை பார்க்கணும், இல்லை அதை செய்யணும் அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சையோ நமக்குள்ளே வராது. ஏசப்பா கிட்ட பேசலாமா? ஏசப்பா, இந்த விஷயத்தில் நான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டேன், இந்த சுபாவத்திலிருந்து மாறணும், இந்த கோவம் என்னை விட்டு மாறணும்னு நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் என்னால் முடியல, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களாப்பா? டக்கு டக்குன்னு பேசிடுறேன், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு கூட நான் யோசிக்க மாட்டேங்கிறேன், இல்லை இப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்தில் நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை கண்டிப்பாக வேணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா கேட்கலாமா? ஏசப்பா நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிறார், அந்த வாஞ்சையை பார்க்கிறார். இன்னைக்கு கர்த்தர் சொன்னபடியே ஒரு விடுதலையின் நாளாக இந்த நாள் மாறுகிறதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். சிறைப்பட்டு போன எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தீவிரமாக ஒரு விடுதலையை கர்த்தர் தருகிறார். ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. என் வாழ்க்கையில் ஒரு விடுதலை, எந்தெந்த அடிமைத்தனங்கள் இருக்கிறதோ இயேசுவின் நாமத்தினால எனக்கு ஒரு விடுதலை, எனக்குள்ளே இருக்கிற இந்த கோவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை, இன்னைக்கு ஒரு விடுதலை, கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தையின்படி தீவிரமாக எனக்கு ஒரு விடுதலை, மாம்ச கிரியைகள்லிருந்து ஒரு விடுதலை. அடுத்தவங்கள ஒரு பொருள் வச்சிருக்கிறாங்களா, அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆசை வருது, அது ஒரு இச்சை.
அதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும்ப்பா. இந்த மொபைலை எடுக்கணும் எடுக்கணும்னு தோணுது, இந்த மொபைல் இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை. ஏதாவது ஒரு சாங் பார்க்கலாம், இல்லை ஒரு மெசேஜ் கேட்கலான்னு தான் நான் யூடியூபுக்குள்ளே போகிறேன். ஆனால் அதை தவிர்த்து வேறு என்னெல்லாமோ பார்த்துட்டு இருக்கிறேன். டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகுதுப்பா. இந்த அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தினால. யாரெல்லாம் ஒரு வாஞ்சையோட ஒரு எதிர்பார்ப்போட எனக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே சிறைப்பட்டவர்கள் தீவிரமாய் விடுதலை ஆவார்களாக. உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறைவும் வராதபடி கர்த்தர் பாதுகாப்பாராக. உங்களுடைய அப்பத்திற்கு குறைவு படாமல் இருக்கட்டும். இந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை நம்ம பெற்றுக்கொண்டு இன்னும் கர்த்தரோட சேரும்போது சில வைகள் உடைக்கப்படும், தகர்க்கப்படும். அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்து அழகான அருமையான உயர்வுகளை, கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். உங்களுடைய அப்பத்திற்கு, உங்களுடைய நன்மைக்கு ஒரு குறைவும் வராது. இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு ஒரு விடுதலை, எனக்கு ஒரு விடுதலை உங்கள் மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு விடுதலையின் நாள். கர்த்தர் எனக்கு தந்த வார்த்தையின்படியே இன்னைக்கு ஒரு விடுதலையின் நாளாக மாறட்டும். இன்னைக்கு எனக்கு ஒரு விடுதலையின் நாள். சிறைப்பட்டிருக்கிற என் வாழ்க்கையில் ஒரு விடுதலை, இந்த காரியத்தில் ஒரு விடுதலை சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். இயேசுவின் நாமத்தினால விடுதலையை சுதந்தரிக்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் மாறப்போகிறது. நாம் குறைபடாமல் கர்த்தருக்குள்ள நிறைவாய் வாழப்போகிறோம். ஆமென். Have a blessed day. God bless you.